தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த மூன்று நாட்களாக இருபத்தைந்து வழக்கறிஞர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. இந்த மூன்றாவது நாளை கடந்தாலும் உணர்வுபூர்வமாக அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுருக்காங்க. ஏறக்குறைய சிறு வயது இளைஞர்கள் முதல் இன்றைக்கி வந்து தொண்ணூறு வயசு மதிக்கத்தக்க பெரியவர்கள் வரைக்கும் இந்த போராட்டத்தில் வந்து இன்றைக்கி கலந்துருக்காங்க. குறிப்பாக அவர்களும் வந்து சோர்ந்து போகாமல் தொடர்ச்சியாக வந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றும் வரை நாங்கள் வந்து உறுதியாக இருப்போம் அப்படின்றதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. அது அந்த வகையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுருக்காங்க. இந்த போராட்டத்தை இன்றைக்கி Tamilnadu அரசு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து ஆதரிக்க வேண்டிய இடத்துல உள்ளது தான் திமுக அரசு இந்த போராட்டத்தை. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா இந்த போராட்டத்தை எப்படியெல்லாம் ஒடுக்கலாம் அப்படின்றதான் அவர்களுடைய வேலையாகவே இருந்துகிட்ருக்கு. இந்த போராட்டம் தொடங்கின இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா மைக் செட்டுக்கு அனுமதி கிடையாது. பேசினே இருக்கும்போது பாதியிலே மைக் செட் ஆஃப் பண்ணுறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் என்ன சூழல்னால் யாருன்னா போராட்டத்துக்கு வந்தாங்கன்னா அவங்கள வந்து பேர் ஊர் என்னன்னு கேட்டுக்கின்னு விவரங்களை கேட்டுருந்தால் உள்ளே அனுப்புறது. இதெல்லாம் வந்து ஒரு போராட்ட களத்தில் எந்த ஒரு நாட்டிலுமே நடக்காத ஒரு மரபு. இது முழுக்க முழுக்க ஜனநாயக விரோதமான ஒரு விஷயம். ஜனநாயகன்றதுக்கெலாம் இவங்கெல்லாம் யோக்கியதே கிடையாது அப்படின்றதான் இன்றைக்கி Tamilnadu அரசனுடைய நிலையாக இருக்குது, போலீஸினுடைய நிலையாக இருக்குது. இது இந்த உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்கணும்னு இன்றைக்கி நேரத்தில் இல்லைங்க, பல ஆண்டுகளாக தொடர்ச்சியான போராட்டங்கள், பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்த போராட்டங்களில் இன்னைய வரைக்கும் வந்து இன்றைக்கி வந்து அனுமதி இல்லை. ஆனால் இன்றைக்கி இந்திக்கு பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் இந்த இந்த நாலு அஞ்சு மாநிலங்களை பார்த்தீங்கன்னா அனுமதி இருக்குது. எதுக்கு இந்திக்கு அனுமதி இருக்குது? ஏ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த இது இந்தி? ஆனால் தமிழ் என்பது ரெண்டாயிரம் வருஷம் பாரம்பரியம் கொண்டது. பல இலக்கியம், இலக்கணம் இப்படி எல்லா தொன்மையும் கொண்டது. நாகரிகத்தில் முன்னேறிய ஒரு மூத்த குடி மொழியாக இருக்கக்கூடிய தமிழ். இந்த மொழியை இன்றைக்கி இழிவுபடுத்துகிற வேலையை வெறும் உயர்நீதிமன்றத்தில் அனுமதிக்காது மட்டும் கிடையாது. இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் குறிப்பாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல், இன்றைக்கி மோடி கும்பல் தமிழை, Tamilnadu ஐ அவமதிப்பு செய்கிற வேலையை, புறக்கணிக்கிற வேலையை தான் இன்றைக்கி தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் அனைத்து பள்ளிகள்லையும் வந்து கட்டாயமாக்குறது, அதை முதன்மை மொழியாக கொண்டு வருது அப்படின்னு தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா Tamilnadu டினுடைய உரிமைகளை பறிக்கிற வேலையை இன்றைக்கி ஆளுநர் ரவியை வச்சு உரிமைகளை பறிக்கிற வேலையை செஞ்சிட்ருக்காங்க. Tamilnadu ஐ எல்லா இடங்களிலும் இழிவுபடுத்துகிற வேலையை செய்கிறாங்க. இன்றைக்கி உலகம் முழுக்க மோடி போனார்னா தமிழ் மொழியில் பேசுறது, திருக்குறளை பேசுறதுன்னு வந்து பம்மாத்து வேலையை காட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த மோடி இன்றைக்கி பதில் சொல்லணும்.
ஏன் உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக மாற்றணும்னு இன்றைக்கி குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பியும் இன்னி இன்னி வரைக்கும் ஒப்புதல் கொடுக்கல? அப்போ நீ தமிழுக்காக நான் உண்மையிலே இருக்கேன்னு சொல்கிறதெல்லாம் அயோக்கியத்தனம், பச்சை நாடகம் அப்படின்றதான் இன்றைக்கி உள்ள விஷயம். அப்போ இன்றைக்கி ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு உடனடியாக த உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக மாற்றுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா இதை ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அடுத்த கட்டமாக இன்றைக்கி வளர்த்தெடுத்து கொண்டு போகணுங்க. இன்றைக்கி எல்லா தரப்பு மக்களுக்கும், அதாவது உழைக்கும் மக்களுக்கு ஒரு விரோதமான எதிரான அரசு தான் இன்றைக்கி பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலினுடைய அரசு இன்றைக்கி அரசாங்கம் செயல்பட்டுருக்கு. இன்றைக்கி விவசாயிகள் டெல்லியில் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துவது, கண்ணீர் புகை கொண்டு வீசுவது அப்படின்ற ஒரு தாக்குதல் ஒரு பக்கம். இன்றைக்கி மாணவர்கள் மீதான கல்வியில் தாக்குதல், நீட்டு, புதிய கல்விக் கொள்கை, இதை அமுல்படுத்துவது மூலமா ஏழை எளிய மாணவர்களை கல்வியிலிருந்து, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களை, தாழ்த்தப்பட்ட மாணவர்களை கல்வியிலிருந்து விரட்டி அடிப்பது. இன்றைக்கி தொழிலாளர்கள் மீது தொழிலாளர் நல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறது. இன்றைக்கி சட்டம் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு அதுக்கு பேரை முத கொண்டு இன்றைக்கி சமஸ்கிருதமாக மாற்றுறது. இப்படி தமிழின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் இன்றைக்கி உழைக்கும் மக்கள் மீதும் தொடர்ச்சியான பண்பாட்டு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எல்லா வகையிலையும் இன்றைக்கி மோடி அரசு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பாசிச அரசுக்கு எதிராக இன்றைக்கி வழக்கறிஞர்கள் போராட்டம் மட்டுமல்ல, எல்லா போராட்டங்களையும் ஒருங்கிணைக்கணும். இன்றைக்கி அனைத்து பிரிவு மக்களுடைய கோரிக்கைகளையும் ஒன்றிணைக்கப்படணும். தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கான போராட்டத்தில் இந்த எல்லா கோரிக்கைகளும் உள்ளடக்கணும். அப்படிப்பட்ட மக்கள் போராட்டமாக இதை மாற்றி கொண்டு போகும்போது தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போல மீண்டும் ஒரு இன்றைக்கி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக லட்சக்கணக்கான மக்களை திரண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு போராட்டமாக இதை மாற்றும் போது தான் இந்த பாசிச கும்பலை வீழ்த்த முடியும். அப்படி வீழ்த்துவதற்கான போராட்டத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம். அதை புரட்சிகர மாணவர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட தோழமை அமைப்புகள் தொடர்ச்சியாக கொண்டு போயிட்டுருக்கோம். Tamilnadu முழுக்க இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பிரசுரங்களை போட்டு அதை மக்கள் மத்தியில், வழக்கறிஞர்கள் மத்தியில் பிரச்சாரங்களாக கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த போராட்டங்களை இன்னும் அடுத்த கட்டமாக வீரியமாக நாம் கொண்டு செல்லணும். அப்படி மக்கள் மத்தியில் கொண்டு போவதற்கான வேலையில் அனைத்து இயக்கங்களும் முற்போக்கு ஜனநாயகவாதிகளும் வழக்குரைஞர்களும் நாம் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.